இந்த சோலார் பிளான்ட் நீங்க வீடுகளில் நிறுவிட்டீங்க அப்படின்னாக்கா கரண்ட் பில் ஜீரோ ஆயிரும். கரண்ட் பில்லே உங்களுக்கு வராது. முக்கியமா மின்சார வாகனங்கள் பயன்படுத்தக்கூடியவங்களுக்கு இது மிக மிக உபயோகமானது. அது மட்டும் இல்லாம நீங்க கேஸ், எல்பிஜி கேஸுக்கு பதிலாக இண்டக்ஷன் ஸ்டவ் உபயோகப்படுத்தி நீங்கன்னா கேஸோடைய காஸ்ட்டும் நீங்க வந்து கம்மி பண்ணலாம். இந்த சப்சிடி அமௌண்ட் 30 நாளுக்குள்ளார உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். இது வந்து 5 வருஷம் வந்து ஃப்ரீ சர்வீஸ், வெண்டார் வந்து ஃப்ரீ சர்வீஸ் நாங்க வந்து கொடுக்கணும். உங்களுக்கு இலவச மின்சாரம் வந்து இதுல கிடைக்கும். இது ஒரு அரிய வாய்ப்பு. இது வெறும் 1 கோடி வீடுகளுக்கு மட்டும்தான் இது கொடுத்துருக்காங்க. இந்த 1 கோடி வீடு முடிஞ்சதுன்னா இந்த ஸ்கீம் வந்து க்ளோஸ் ஆயிடும். தமிழ் நலம் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பேர் அமர்நாத். எங்களுடைய நீங்கள் நிறுவனம் வந்து Tamil Nadu energy solutions private limited. நாங்க வந்து சோலார் எனர்ஜி பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஸ்கீம் வந்து பாத்தீங்கன்னா சப்சிடி ஸ்கீமு, பிரதம மந்திரி சூரிய வீடு திட்டம் இது. இது 2024 பிப்ரவரியில இந்த திட்டத்தை வந்து அறிவிச்சாங்க. இந்த திட்டத்தோட நோக்கம் வந்து என்னன்னா 1 கிலோவாட், 2 கிலோவாட், 3 கிலோவாட், அதாவது மிடில் கிளாஸ் அந்த மக்களுக்காக உருவாக்கப்பட்ட திட்டம். அவங்க எல்லாருமே வந்து சோலார் எனர்ஜியை வந்து உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட திட்டம். இதுல வந்து பாத்தீங்கன்னா 1 கிலோவாட் சோலார் பிளான்ட்டுக்கு வந்து 30,000மும், 2 கிலோவாட் சோலார் பிளான்ட்டுக்கு 60,000மும், 3 கிலோவாட் சோலார் பிளான்ட்டுக்கு 78,000மும் அரசு மானியம் வந்து வழங்கப்படுது. இதுல எப்படின்னாக்கா இந்த சோலார் பிளான்ட் நீங்க வீடுகள்ல நிறுவிட்டீங்க அப்படின்னாக்கா கரண்ட் பில் ஜீரோ ஆயிரும். கரண்ட் பில்லே உங்களுக்கு வராது. முக்கியமா மின்சார வாகனங்கள் பயன்படுத்தக்கூடியவங்களுக்கு இது மிக மிக உபயோகமானது. அது மட்டும் இல்லாம நீங்க கேஸ், எல்பிஜி கேஸுக்கு பதிலாக இண்டக்ஷன் ஸ்டவ் உபயோகப்படுத்தி நீங்கன்னா கேஸோடைய காஸ்ட்டும் நீங்க வந்து கம்மி பண்ணலாம். இது வந்து pmsuryaghar.gov.in வெப்சைட்ல வந்து போய் நீங்க பதிவு பண்ணிக்கலாம். எங்களை மாதிரி வெண்டார்ஸ் இருக்கோம், நாங்க வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டா இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி நம்ம தமிழ்நாடு மின்சார வாரியத்திலிருந்து வந்து இதை உங்களை மீட்டரை வந்து சேஞ்ச் பண்ணிடுவாங்க, பை டைரக்ஷன் மீட்டர் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வங்கி கணக்கு என்ன இந்த டீட்டெயில்லாம் வந்து அப்லோட் பண்ணீங்கன்னாக்கா இந்த சப்சிடி அமௌண்ட் 30 நாளுக்குள்ளார உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். இது வந்து 5 வருஷம் வந்து ஃப்ரீ சர்வீஸ், வெண்டார் வந்து ஃப்ரீ சர்வீஸ் நாங்க வந்து கொடுக்கணும். டிஎன்இபிக்கு வந்து நீங்க 10 வருஷத்துக்கு வந்து இந்த நெட் மீட்டர் ஸ்கீம்ல வந்து நீங்க வந்து பவர் கொடுத்து வாங்கிக்கலாம், யூனிட்ஸ் கொடுத்து யூனிட் வாங்கிக்கலாம். ஸோ 10 ஆண்டுகளுக்கு வந்து உங்களுக்கு இலவச மின்சாரம் வந்து இதுல கிடைக்கும். இது ஒரு அரிய வாய்ப்பு. இது வெறும் 1 கோடி வீடுகளுக்கு மட்டும்தான் இது கொடுத்துருக்காங்க. இந்த 1 கோடி வீடு முடிஞ்சதுன்னா இந்த ஸ்கீம் வந்து க்ளோஸ் ஆயிடும். அதனால தவறாம எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு இந்த திட்டத்தை உபயோகப்படுத்தி பயன்படுத்திக்கிங்க. நன்றி.
சார், இப்போ வந்து இந்த 1 கிலோ வாட் போட்டுக்கிறீங்க இல்லையா 30,000ல, இதுல வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான என்னென்ன பொருட்களை உபயோகப்படுத்திக்கலாம்?
ஆமாங்க சார், நீங்க எது வேணாலும் உபயோகப்படுத்திக்கலாம்.
ஏதாவது ஃப்ரிட்ஜ், ஃபேன் இந்த மாதிரிலாம் இருக்குல்ல? சரிங்க.
இது வந்து லோடு கணக்கு கிடையாதுங்க.
சரிங்க.
ஒரு கிலோ வாட்டுக்கு 2 மாசத்துக்கு ஒருக்கா 300 யூனிட் வந்து உற்பத்தி ஆகும்.
சரிங்க.
அப்ப 300 யூனிட் வந்து நீங்க இபிக்கு கொடுத்துக்கலாம். அந்த 300 யூனிட்டுக்கு தகுந்த மாதிரி எது வேணாலும் உபயோகப்படுத்திக்கலாம்.
சரிங்க.
2 கிலோவாட் போட்டீங்கன்னா 600 யூனிட் உற்பத்தி ஆகும்.
ஆ.
அந்த 600 யூனிட்டுக்கு நீங்க என்ன வேணாலும் உபயோகப்படுத்திக்கலாம். உதாரணத்துக்கு வந்து ஒரு ஏசி அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா தாராளமா இந்த 2 கிலோவாட்ல உபயோகப்படுத்திக்கலாம். இந்த 3 கிலோவாட் அப்படிங்கிறது 900 யூனிட் வந்து உற்பத்தி ஆகும்.
சரிங்க. சரிங்க.
ஸோ 900 யூனிட்னா ஒரு 2 ஏசி அந்த மாதிரி இருக்கிறவங்க, ஒரு எலக்ட்ரிக்கல் கார் வச்சுக்கிறவங்க, ஒரு எலக்ட்ரிக்கல் ஸ்கூட்டர் வச்சுக்கிறவங்க, 2 BHK 3 BHK இருக்கிறவங்க எல்லாம் வந்து இந்த 3 கிலோவாட் போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு கரண்ட் பில்லே வராது.
ஆ. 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 ஆ.
இன்னொன்னு என்னன்னா மின் கட்டணம் வந்து வருடம் ஒரு முறை ஏற்றப்படும்ங்கிறது ஒரு இது இருக்கு.
ஆமாங்க.
அதனால வருஷம் வருஷம் இனி அதிகரிச்சுட்டே இருக்கும்.
ம்.
இதை வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த மின் கட்டணத்துல நீங்க விடுதலை ஆகலாம்.
சார், இப்போ வந்து வெயில் காலத்துல ஓகே சார், உங்க வெயில்ல இருக்கும் போது உங்களுக்கு சோலார் ஓவர் கவர் ரேட். இப்போ மழை காலங்கள்ல இல்ல மேகமூட்டமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கிற டைம்ல அது எப்படி சார் இருக்கும்?
சார், இது எப்படின்னாக்கா இந்த மாசம் நீங்க உற்பத்தி ஆகி மிச்சம் இருக்கக்கூடிய மின் யூனிட்டுகள் வந்து அடுத்த மாசத்துக்கு கணக்காய்க்கும்.
சரிங்க.
அதுக்கு அடுத்த மாசம் இப்படி வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து நீங்க உற்பத்தி ஆகிற மிச்சம் இருக்கிற யூனிட்ஸ் வந்து இருக்கும்.
சரிங்க.
அப்ப மழை காலத்துல வந்து நீங்க உற்பத்தி அதிகமா இருக்கும், உபயோகம் கம்மியா இருக்கும்.
ஆ.
அந்த யூனிட்டுகள் வந்து வெயில் காலத்துக்கு வந்து உபயோகப்படுத்திக்கலாம். வெயில் காலத்துல உற்பத்தியும் அதிகமா இருக்கும்.
இல்ல சார், என்ன கேட்கறேன் அப்படின்னா, வெயில் காலத்துல வந்து சூரிய வெளிச்சம் அதிகமா இருக்கிறனால உங்களுக்கு வந்து மின்சார உற்பத்தி அதிகமா இருக்கும். மழை காலத்துல வந்து மேகமூட்டமா இருக்கிற உற்பத்தி குறைவா இருக்கிறதுனால ஏதாவது நம்ம ஏதாவது மின்சாதன பொருட்களை வந்து கம்மியாக தான் உபயோகப்படுத்த முடியுமா, இல்ல வழக்கம் போல எல்லாமே யூஸ் பண்ண முடியுமா?
இல்ல சார், நீங்க வழக்கம் போல உபயோகப்படுத்திக்கலாம்.
சரிங்க.
யூனிட்டுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லைங்க.
சரிங்க.
யூனிட்டுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, உபயோகத்துக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது.
ஆ ஆ.
நீங்க அப்ப வந்து குளிர்காலத்துல மழை காலத்துல வந்து கம்மியா உற்பத்தி ஆகும், வெயில் காலத்துல அதிகமா உற்பத்தி ஆகும்.
ஆ ஆ.
நீங்க உபயோகம் வந்து எப்பவும் போலயே பண்ணிக்கலாம், அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
சரிங்க. ஓ சரி சரிங்க. ஓ, இது வந்து நம்ம கவர்மெண்ட்டுக்கு கொடுத்தோம்னா அவங்க
கொடுத்து யூனிட்ஸை கொடுத்து யூனிட்டா வாங்கிக்கிறீங்க.
ஓ அந்த மாதிரி
இதுல ஒரே ஒரு டிராபேக் என்ன அப்படின்னா, கரண்ட் போனா இந்த யூனிட் ஆஃப் ஆயிடும், ஒர்க் ஆகாது.
ஆ. சரிங்க.
அது ஒண்ணுதான் இதுல இருக்கக்கூடிய ஒரு டிராபேக். மற்றபடிக்கு அது மெயின்டெனன்ஸ் எதுவுமே கிடையாது.
கரண்ட் போனா ஒர்க் ஆகாதுங்களா?
கரண்ட் போனா ஒர்க் ஆகாதுங்க.
சரிங்க.
ஏன்னா இது இபில லிங்க் பண்ணிருக்கு. இப்ப கரண்ட் போனா அது ஒர்க் ஆச்சு அப்படின்னாக்கா அது ப்ராப்ளம் வரும்.
ஓ சரி சரி. அந்த மாதிரி டைம்ல நம்ம யூபிஎஸ் மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணிக்கிறோம்ல?
அதனால யூபிஎஸ் உபயோகப்படுத்திக்கலாம், யூபிஎஸ் உபயோகப்படுத்திக்கலாம்.
வழக்கம் போல நம்ம யூபிஎஸ் யூஸ் பண்ணிக்கலாங்க.
அப்புறம் இதுல என்ன உற்பத்தி ஆகுங்கிறத நீங்க மொபைல் ஆப்லயே பாத்துக்கலாம், எவ்வளவு ஜென்ரேட் ஆகுது அப்படிங்கிறதுங்க.
ஓ சரிங்க சார். ஓ சரி சரி சரிங்க. சரிங்க சார். உங்களுடைய கான்டாக்ட் நம்பருங்க சார்?
என்னுடைய நம்பர் வந்து 9865596962.
சரிங்க. Okay okay sir. இது வந்து கோயம்புத்தூர்ல பண்றாங்க ஏங்க சார்?
தமிழ்நாடு பூரா எல்லா பக்கம் பண்ணி தரேங்க.
உங்களுடைய ஹெட் ஆஃபீஸ் கோயம்புத்தூருங்களா?
ஆமாங்க சார்.
Okay okay sir. சரிங்க சார், உங்க தகவல் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க சார்.
நன்றி சார்.